இன்ஜெக்ஷன் போட்டுக்கோமா.
ஐயோ, எனக்கு வேணாம், ரொம்ப வலிக்கும்.
யார் சொன்னாங்க? சிரிச்சுக்கிட்டே போட்டுக்கிட்டா வலியே இருக்காது. இங்க பாரு, நான் போட்டுக்கிறேன். எனக்கு இன்ஜெக்ஷன் போடுங்க டாக்டர் அங்கிள். பாத்தியா, அவ்வளவுதான், எனக்கு ஒண்ணும் வலிக்கலையே. Very good, that's good mummy.
Good morning doctor, I am Raghu here.
Hi Raghu, how are you?
I am fine doctor. என் ஜானகி எப்படி இருக்கா?
Actually I have to congratulate you. She is returning to normal life.
Is it? Thank you very much doctor.
Thanks சொல்ல வேண்டியது எனக்கு இல்ல, சாரதாவுக்கு.
சாரதாவா? யார் இந்த சாரதா?
அந்த அம்மன் உன் மனைவிக்கு அனுப்பின பரிசு தான் சாரதா. ஏழு வயசு பொண்ணு, ரொம்ப கெட்டிக்காரி. உன் ஜானகி குழந்தைக்காக தவிக்கிற மாதிரி தன் அம்மாவுக்காக ஏங்கிக்கிட்டு இருக்கிற ஒரு அனாதை. ஜானகி தன் உண்மையான அம்மா நினைச்சு அம்மாவும் பொண்ணுமா ரெண்டு பேரும் இருந்துகிட்டு இருக்காங்க. உன் மனைவி குணமாகி திரும்ப பழைய மாதிரி ஆயிருக்காங்கன்னா அதுக்கு அந்த பொண்ணு தான் காரணம். Just minute.
Doctor uncle, மத்தியானம் கொடுக்க வேண்டிய மாத்திரைய நர்ஸ் இன்னும் கொடுக்கவே இல்ல. நீங்க சொன்னா அவங்க தருவாங்க தான் வந்தேன்.
சரிம்மா, சொல்லுங்க ரகு.
யா, மறுபடியும் காண்டாக்ட் பண்றேன்.
எப்போ வரீங்க?
ஆ,
ரகு அமெரிக்காவில இருந்து திரும்பி வரானா? நாம ஜானகியை கவனிக்கலன்னு நினைக்க கூடாது. நீ ஹாஸ்பிட்டலுக்கு போய் அவ குணமாயிட்டாளான்னு தெரிஞ்சுக்க.
என்னம்மா புரிஞ்சுக்காம பேசுற? அவ குணமாயிட்டாலும் நம்ம பிளான் எல்லாம் வீணா போயிடும்.
சொல்றத ஒழுங்கா கேளுடா. ஹாஸ்பிட்டலுக்கு போய் அவ எந்த அளவுக்கு குணமாயிருக்கான்னு பாரு. பைத்தியத்தை பைத்தியமாவே வச்சிருக்கணும்னு அந்த பைத்தியக்கார டாக்டருக்கு சொல்லு.
டாக்டர் அதை செய்வானா?
பணத்தால அடிச்சா எவனும் செய்வான்.
அம்மானா என் அம்மா தான்.
அம்மா சாப்பிடுமா.
எனக்கு வேண்டாம், நான் சாப்பிட மாட்டேன்.
அம்மா நில்லு, சாப்பிடுமா. அம்மா நில்லு, என் பேச்சு கேளு, சாப்பிடு. சொல்றது உனக்குதான், உட்காரு. குட்.
எனக்கு வேண்டாம், நான் சாப்பிட மாட்டேன்.
நீ சாப்பிடாட்டி நானும் சாப்பிடல, அப்ப ரெண்டு பேருமே சேர்த்துருவோம்.
ஐயோ, நான் செத்து போனா பரவாயில்ல, ஆனா நீ மட்டும் சாவக்கூடாது.
அப்படின்னா சாப்பிடு.
அங்கே சந்த மாமா அழகா சிரிக்குதம்மா, இங்கே அன்பு அம்மா இதயம் குழந்தையம்மா, உன்னை கண்டது மூட்டிட வந்தேனே உன்னம்மா. சிறு பிள்ளை போல நீ சீராடம் வேணாமா. அங்கே சந்த மாமா இங்கே அன்பு அம்மா, உன்னை கண்டது மூட்டிட வந்தேனே உன்னம்மா. தப்பு நீயும் செய்தால் நானே தோப்பு கரணம் போடுவேன் நானே, உப்பு மூட்டை உன்னை தூக்க சொர்க்கம் தாங்கும் இன்பமா. அடுத்த ஜென்மம் இருந்தால் தானே அப்ப உனக்கு தாய்தான் நானே, வண்ண பூவின் சின்ன மடியில் இப்ப நீயும் தூங்கம்மா. ஜோ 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 லாலி, ஜோ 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 லாலி.
என்ன ரவீந்திரா, பேஷண்ட்டுக்கு குணமாயிடுச்சுன்னா எல்லாரும் சந்தோஷப்படுவாங்க, நீ ஏன் மூஞ்சி இப்படி வச்சிட்டு இருக்க?
அவளுக்கு என்னைக்கும் பைத்தியம் தெளியவே கூடாது.
What
ஆமா டாக்டர், ஜானகிக்கு பைத்தியம் தெளிஞ்சா எனக்கு சொத்து வராது. நீங்க ஷாக் ட்ரீட்மெண்ட் தருவீங்களோ என்ன பண்ணுவீங்களோ எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. அந்த ஜானகி திரும்பவும் பைத்தியம் ஆகணும்.
what nonsense is this? I am a sincere doctor. As a doctor I should not do this. இது வேற யாருக்காவது தெரிஞ்சா? ஆல்ரைட், நீ சொன்ன மாதிரியே செய்யறேன், கவலைப்படாம போயிட்டு வா.
அம்மா அம்மா என் கூட வாமா.
அண்ணா, ஆத்திரப்படாதீர்கள். இது ஆண் குழந்தை இல்லை, பெண் குழந்தை.
அண்ணா,
ஆஹா, அந்த அசிரியர் கூறியது இவளுக்கு பிறக்கும் எட்டாவது புத்திரனால் எனக்கு மரணம் என்று. இதை உயிரோடு விடுவேனா?
நான் நான் எங்க இருக்கேன்? நீங்கெல்லாம் யாரு?
ஜானகி,
என்னங்க, நான் இங்க எதுக்கு வந்தேன்? எனக்கு என்ன ஆச்சுங்க?
அதெல்லாம் அப்புறம் சொல்றேன், நீ ரெஸ்ட் எடு.
நீங்க யாரு?
நான் யாருன்னே உனக்கு ஞாபகம் வரலையா?
இல்ல.
ரகு, கொஞ்சம் உள்ளவா.
இப்போ வந்துடுறேன் ஜானகி.
மிஸ்டர் ரகு, உனக்கு ஒரு good news and also a bad news.
சொல்லுங்க டாக்டர்.
நடந்த விபத்துல உன் மனைவிக்கு பழைய நினைவு திரும்பிடுச்சு.
ஏதோ பேட் நியூஸ்ன்னு சொன்னீங்களே.
எவ்வளவோ முயற்சி பண்ணி முடியாம அவங்க கர்ப்பப்பையை எடுக்க வேண்டியதாயிடுச்சு. இனிமே உன் மனைவிக்கு குழந்தை பிறக்க சான்ஸ் இல்லை.
தாத்தா, அம்மாவுக்கு எப்படி இருக்கு தாத்தா?
முழுசா குணமாயிடுச்சுமா.
அப்போ அம்மன் என் வேண்டுதலை நிறைவேற்றிட்டாங்க தாத்தா. அவங்கள உடனே நான் போய் பார்க்கணும். வரேன் தாத்தா.
ஆஹா, நில்லுமா. அம்மா, நான் இதுக்கு முன்ன நீ பார்த்த புத்தி சுவாதீனம் இல்லாத அம்மா இல்லம்மா. அவங்களுக்கு புத்தி தெளிஞ்சிருச்சு. தெளிஞ்சிட்டதுனால உன்னை மறந்துட்டாங்க. இப்ப அவங்களுக்கு உன்னை அடையாளம் தெரியாதும்மா.
இல்ல, எங்க அம்மாவுக்கு என்ன அடையாளம் தெரியும்.
என்னை மன்னிச்சிடுமா. அவங்க உன் அம்மா இல்லை. அவங்க நல்லா குணமாகணும்னு உன்னை அவங்க பொண்ணுன்னு பொய் சொன்னேன்.
இல்ல, அவங்க எங்க அம்மா தான். எங்க அம்மாவுக்கு என்ன கண்டிப்பா ஞாபகம் இருக்கும். எங்க அம்மாவுக்கு என்ன கண்டிப்பா ஞாபகம் இருக்கும்.
போயிட்டு வரேங்க.
நோ நோ, ஹாஸ்பிட்டல்ல இருந்து போறப்ப போயிட்டு வரேன்னு சொல்லக்கூடாதுமா, போறேன்னு தான் சொல்லணும். போங்க.
அம்மா,
எவ்வளவு தடவை சொல்லிருக்கேன் செய்யாத செய்யாதன்னா.
டேய், எதுக்குடா அவனை அடிக்கிற? பைத்தியமா அவனுக்கு?
ஆமா, அவளுக்கு இருந்த பைத்தியம் தெளிஞ்சு போச்சு. அதனால அந்த பைத்தியம் எனக்கு பிடிச்சிருச்சு. அவளுக்கு பைத்தியம் தெரியாது, இந்த சொத்தை எல்லாம் நாமளே அனுபவிக்கலாம்னு கனவு கண்டுகிட்டு இருந்தேன். இப்ப அவளுக்கு குழந்தை பிறந்ததுன்னா என் கதி என்ன ஆகுறது?
அவசரப்படாதடா அறிவு கெட்டவனே. அவளுக்கு இனி குழந்தை பிறக்கிறதுக்கு சான்ஸ் இல்ல. அவளுக்கு பண்ண ஆபரேஷன்ல அவளுக்கும் தெரியாம கர்ப்பப்பையை எடுக்க வச்சுட்டேன். ம்,
அவளுக்கு குழந்தை பிறக்காதுங்கிற, அப்ப ரகு ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டா?
அவன் பேரு ரகுராமன்டா. ராமன் ஏகபத்தினி விரதன்.
எதை வச்சு அப்படி சொல்ற?
என் வளர்ப்பு அப்படி.
என்னங்க யோசிச்சுட்டு இருக்கீங்க? குழந்தைங்களை பத்தி தானே? லைட் அணைக்கட்டுமா?
I am sorry Raghu, எவ்வளவோ முயற்சி பண்ணி முடியாதால அவங்க கர்ப்பப்பை எடுக்க வேண்டிய நிலைமை வந்துருச்சு. இனிமே அவங்களுக்கு குழந்தை பிறக்கிற வாய்ப்பு இல்லை.
சாரி ஜானகி, லேசா தலைவலிக்கிற மாதிரி இருக்கு.
அடடே, அதனால தான் டல்லா இருக்கீங்களா? கொஞ்சம் இருங்க, அமிர்தாஞ்சனை எடுத்துட்டு வரேன்.